இவர் சபை நாடி வந்திருக்காரு. அங்கே அந்த சீடர்கள் மூலமாக சிவத்தொண்டு பத்து வருஷமாக பண்ணிட்டு வராரு. மனைவி மக்கள்லாம் வந்து வேறு எல்லையில் இருக்காங்க, கமுதியிலையா கமுதியில் இருக்காங்க. இவர் இருக்கிற வீட்டை சுற்றி சுற்றி பிரச்சனைகளாக இருக்குங்காரு. அதான் அந்த இடத்த விட்டு மாறலாமான்னு அகத்திய பெருமான்ட்ட அனுமதி கேட்கிய. மாறினா எங்கே இருக்கணும்னு நினைக்கிறரு? ஆ மாட்டினா அது இது வேறு, அது வே வித்துடணும்னு நினைக்கலா? ஆ அப்படி சொல்லும், அப்படி சொல்லு, விவரமாக சொன்னா தானே. அந்த இடத்த மாற்றிட்டு வேறு இடத்துக்கு போகணும், வேறு வேறு நிம்மதியான இடத்துல போய் வாழணும். ஆ அது விற்கிறதுக்கு உண்டான ஆசை என்ன, விற்று உமக்கு நல்லபடியாக செட்டில் ஆகணும். அகத்திய பெருமான்ட்ட அனுமதி கேட்போம். போகிற இடத்துலையும் சிவத்தொண்டு புரியதுக்கு உண்டான ஒரு நிலை கிடைக்கணும். சிவத்தொண்டுனா என்ன பண்ணுதாரு?
மதுரையில் எல்லா கோயில் ஸ்தலங்களுக்கு போய் சாமி கும்பிடுறது, அன்னதானம் பண்றது, இந்த உலக சிவனடியார் திருக்கூட்டத்தில் இணைஞ்சு வந்து அன்னதானம் இதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆ சரி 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 சரி. உறுப்பினராக இருக்கிறா?
ஆமாம், ரெண்டாவது கோயில் திருவிழாக்களில் போய் அன்னதானம் பண்றாங்க, உழவார பணி செய்கிறாங்க கோயில்களில், அதில் போய் கலந்துக்கிறாங்க.
ம் கேட்போம். ஓம் அகத்தீசாய நமக. இங்கே வராரா? இங்கே வந்து தொண்டுன்னு வரா கேளுங்க. ஆ என்னது கேட்டுட்டு தான் இங்கே வந்தீரா? சரி, அகத்திய பெருமானை வணங்கி நில்லுங்க. விற்கிறதுல தடைகள் இருக்கா? அந்த வீட்டை விற்கிறதுல தடைகள் இருக்கு. ஆ ஏன் ரெக்கார்டு சரியில்லையா? நல்லா வணங்கி நில்லுங்க.
கற்றுக் கொடுக்கும் பல்கலைக்கழகமாக திகழும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் ஏற்றமுடன் சபையோடு தொடர்பிலிருந்து நற்தொடர்பால் நல் ஆன்மீக தொடர்பாளர்களின் தொடர்பால் இச்சபை நாடி சபையின் நாடிதனை நாடி உலகோர்கள் உய்விக்க உலகோர்களை உய்விக்க அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற தர்ம நிலைதனை கடைப்பிடிக்கும் சபைதனை நாடி அச்சபையின் ஆசானுடைய பூர்வ ஜென்ம இணை தொடர்பால் பிரபஞ்ச மகா சபை நாடி வந்த அமர்ந்த சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
அகத்தீசாய நமக.
அருள் நிலையாய் அவன் சொல் கேட்டு அவனோடு இணை நிலையாய் பல்வேறு காலங்களில் பணிபுரிந்தும் நற்சிவ தொண்டென்று கூறுகின்ற அரும்பணிகள் ஆற்றி அரும்பணிகள் ஆற்றுகின்றவர்களோடு இணைந்து பணியாற்றி தன் காலம் தன் காலம் எதிர்கால நிலை நல்நிலையாய் இப்பணி தொடர வேண்டும் என்று சபை ஆசானிடம் முறையீடாய் அவ்வீடினை வினாவாக வழங்கி அவ்வினாவின் மூலம் அகத்தியன் உரை கேட்டு அகத்தியன் ஆசி கேட்டு அதன் வழி நடந்திட வேண்டும் என்னும் அவா நிலையில் வந்து சிவமகா வாலை சித்தன் முன்பாக ஏற்று நிற்கும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி இப்பூவுலகில் ஆற்றுகின்ற நற்பணிகள் யாவையுமே சிவப்பணி என்று பிரபஞ்சம் அகமகிழ்கின்றது. நற்பணிகள் அனைத்துமே சிவப்பணிகளே என்று பிரபஞ்சம் அகமகிழும். அவ்வாறு அகமகிழ்கின்ற பொழுது சிவநிலை உடையணிந்து சிவ அடையாளங்கள் அணிந்து சிவ அடையாளங்களை உள்ளூர சிவத்தை கண்டு உணர்ந்து அடையாளங்களாக அணிந்து பணியாற்றுகின்ற பொழுது பிரபஞ்சம் ரெட்டிப்பு மகிழ்வு நிலை மகிழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றது. அவ்வாறு அப்பணி ஆற்றுவதற்கு தடைநிலையாய் இருக்கக்கூடிய எதிர்நிலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். அவ்வாறு தடுத்து நிறுத்த எம்மால் இயலாத நிலையில் அவ்விடம் இற்று அகல வேண்டும். அவ்விடம் இற்று அகல்கின்ற பொழுது அவ்விடத்திற்குரிய சன்மான நிலை வந்து சேர வேண்டும் என்று அகத்தியனிடம் வேண்டுதல் நிலையாய் ஆசி பெற நிற்கும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி உரைக்கும் உரைக்குள் இருக்கும் அதீத வார்த்தைகளை புரிந்து கொள்ள வேண்டும் சீடனே. அமர்ந்திருக்கும் தளம், அமைந்த தளம் அத்தலமதில் இருந்து விடுபட்டு சென்று வேற்று இடம் என்பது அவ்வளாகத்தில் அக்கிராம நிலையில் அவ்வூரினில் வேற்று தலமா, வேற்று ஊரில் சென்று அமர்வதற்குரிய முயற்சியா என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
அந்த இடத்த வித்துட்டு அந்த ஊர்லேயே இருக்கணும்னு நினைக்கிறா, வேற ஊரில். அகத்தீசாய நமக.
மதுரை தான், மதுரைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
மதுரைக்கு தான் போகணும்னு நினைக்கிறாரா?
பையன் ரெண்டு பேரும் மதுரையில தான் படிக்கிறாங்க.
அப்படியா?
மனைவி சொல்ல மாட்டார்.
ம மனைவியா? இவர் இவர் பூர்வீக இடம் தான் அங்கே இருக்குது.
கமுதி உங்களுடைய பூர்வீகம் என்ன? கமுதி.
சரி சரி.
அத்தலமதில் நீர் குடியிருக்கும் அத்தலமதில் ஈசான மூலையதில் ஈசான மூலையதில் ஒரு கைப்பிடி நிலத்தில் ஒரு கைப்பிடி நிலத்தில் மண்ணெடுத்து ஓர் மஞ்சள் தோய்ந்த வெண்மை துணியில் அதனை இறுகக் கட்டி அளவீடு அளவுகளில் சிறியதாக ஓரளவு மண்ணெடுத்து சிறு உமது உடலில் வைத்து கொள்கின்ற அளவிற்கு உம்முடைய சரீரத்தில் உம்முடைய உடையோடு அது கலந்து வைத்து கொள்கின்ற அளவீட்டுக்குள்ளாக அதனை எடுத்து நீர் ஒரு மண்டல நாள் அந்நிலத்திலிருந்து எடுத்த அம்மண்ணினை ஒரு மண்டல நாள் உமது உடலோடு இருக்குமாறு, உமது சரீரத்தோடு அது உடையோடு இருக்குமாறு அதனை வைத்து கொண்டு நீர் களப்பணி ஆற்றுகின்ற பொழுது ஓர் மண்டல நாளுக்குள்ளாக மாற்ற நிலை நிகழ்ந்தேறும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஓர் மண்டல நாட்கள் நிறைவுறுவதற்கு முன்பாக வருகின்ற ஏகாதசி நன்னாளில் இச்சபை நாடி வந்து அமர்ந்து கோமாதா பூஜைக்குரிய கைங்கரிய நிலைகளை ஏற்று நடத்தி அபிடேக நிகழ்வுகளில் ஒரு அபிடேக நிகழ்வாய் மாவு பொடி ஒரு அபிடேக நிகழ்விற்கு நீர் ஈர்ந்து கொடுத்து சற்சங்க நிகழ்வில் கலந்து பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளில் கலந்து சற்சங்க நிகழ்வில் அமர்ந்து அற்புதமாய் ஓர் மண்டல நாட்கள் நிறைவுறுகின்ற பொழுது மாற்ற நிலை உமை வந்து சாரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
இறை திருநீற்றுச் சாம்பலினை சிவமகா வாலைச்சித்தன் கரங்களிலிருந்து பெற்று அந்நில மண்ணோடு கலந்து வைத்து உமது உடையோடு அது இருக்குமாறு, உமது உடையோடு என்றால் உம்முடைய மற்ற வேளைகள் மற்ற வேளைகளில் உம்முடைய சயன காலங்களில் அதனை அகற்றி உமது அருகாமையில் வைத்து, நீர் நடமாடும் காலங்களில் உம்மோடு அது இருக்குமாறு நீர் அதனை வைத்து அற்புதமாய் வலம் வருகின்ற பொழுது மாற்ற நிலை நிகழும். பிரபஞ்ச மகா சபையோடு நற்தொடர்பு கொண்டு அரும் சிவப்பணி ஆற்றிடவும் அகத்தியன் யான் நல்ல ஆசிகள் வழங்கி, இறை சபை ஆசானோடும் இறை இறை இறையாளர்களாக வலம் வரும் இவர்களோடும் தொடர்பு கொண்டு நல் தான தர்ம கைங்கரிய நிலைகளோடும் ஒன்றாக இருந்து வலம் வர அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி யாவும் நல்நிலையாய் நடந்தேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
விவரம் சொல்லுவார் அவர்.